மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. மெய்யெழுத்துக்கள் எத்தனைமா? பதினெட்டு. தமிழில் முதலாம் வகுப்பு கா வரிசை, கா கா வரிசை, கா வரிசை படிக்க போகிறோம். ஓகேவா? க ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந. எத்தனை? பதினெட்டு இருக்கான்னு பாரு. Eighteen. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen. பதினெட்டு இருக்கணும். ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருக்கு. இப்போ இது வந்து ஆ, என்ன வரிசை இது? ஆ வரிசை. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆ வரிசை படிக்க போகிறோம். கா என்னம்மா? கா சொல்லு, சத்தமா சொல்லுமா பாப்பா. கா கா ஙா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா ழா லா ரா நா. சொல்லாமா? கா ஙா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா ழா லா ரா நா. ஓகேவா? அடுத்து இங்கிலீஷ் படிச்சிடலாமா? இங்கிலீஷ் என்ன படிக்க போகிறோம்? ரேட்ஸ். ஆர்ஏ டிஎஸ் ரேட்ஸ்னா என்னது? எலிகள். என்னம்மா? எலிகள். ஏலிகையில் எலிகள். Rats, R A T S rats. Kites. Kites நேற்று படித்தோம்ல, கேஐடிஇஎஸ் கைட்ஸ்னா என்னது? பட்டங்கள். பட்டம் விடுறாங்கல்ல, அந்த பட்டங்கள் கைட்ஸ். அடுத்து டெய்ஸி, டிஏஐ எஸ்ஒய் டெய்ஸினா பூ. அது டெய்ஸினா என்னது? பூ. டெய்ஸி. ஃப்ளவர், எஃப்எல் ஓடபிள்யூஇஆர் ஃப்ளவர்னா பூக்கள். ஃப்ளவர்னா என்னது? எல்லா பூவுமே வரும். டெய்ஸினா டெய்ஸி பூ மட்டும். ஃப்ளவர்னா என்னது? எல்லா பூவும், மல்லிப்பூ, அரளிப்பூ, ஜாதிப்பூ, தாமரைப்பூ எல்லாமே சேர்ந்தது பூன்னு படிக்கணும் நம்ம. அடுத்து சிட்டு, சிஹெச்ஐ டிடியு சிட்டு. சிட்டுனா செல்லமாக நம்ம கூப்பிடுறவங்க பேர் தான் என்னது? சிட்டு. பெட் நேம். இப்போ பூனை இருந்துச்சுன்னா சிட்டுன்னு சொல்கிறோம். டாக் இருந்துச்சுன்னா, பூனைக்குட்டி இருந்துச்சு, நாய்க்குட்டினா சிட்டு சிட்டு கூப்பிடுறோம்ல, அதுக்கு பேர் சிட்டு. சொல்லுமா? Rats, R A T S rats.
எலிகள்.
எலிகள்.
கைட்ஸ், கேஐடிஇஎஸ் கைட்ஸ். பட்டங்கள். Daisy, D A I S Y, daisy, daisy பூ. Flower, F L O W E R flower பூ. சிட்டு, சிட்டுனா என்னது? சி- குழந்தைய ஆசையை கொஞ்சிற மாதிரி ஒரு பெட் நேம் அப்படின்றது. ஓகேம்மா, இவ்வளோதான் homework. Thank you friends. Myself Latha. புக்கெல்லாம் ஏற கட்டிக்கோ பாப்பா. Myself Latha, contact number nine one seven six seven six double two one five. Doubts ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப்பில். Thank you. புக்கெல்லாம் எடுத்து வச்சுக்கோ பாப்பா, எடுத்து வச்சுக்கோ.